ஆண்டவரை நம்புவோரே, உங்கள் உள்ளம் உறுதி கொள்வதாக. இருபத்தி நான்கு இறைவசனங்களை கொண்டிருக்கிற இந்த திருப்பாடலுக்கு இறைவனில் நம்பிக்கை என்கிற தலைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இறைவனிலே ஒரு அடியார் கொள்ளுகின்ற நம்பிக்கைதான், அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடுதான் இந்த திருப்பாடல் முழுவதும் பரவி கிடக்கிறது. இந்த திருப்பாடலுடைய பின்புலத்தை புரிந்து கொள்வது நலம் பயக்கும். போர், நோய், சாவு, துன்ப நெருக்கடி, வருத்தம், தனிமை, பெருமூச்சு, பகைவருடைய தொல்லை, ஆணவம், நெருக்கடி என்று சொல்லி எல்லா விதமான தீமைகளும் எல்லா விதமான எதிர்மறை சூழல்களிலும் நெருக்குகிற போது அதில் இருக்கின்ற ஒரு அடியார் இதோ தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த மனிதனுக்குள்ளாய் வருகிற, இந்த அடியாருக்குள் வருகிற மாற்றத்தை நான்கு நிலைகளில் பார்க்கலாம். ஒன்று, இறைவசனம் ஒன்றிலே பார்க்கிற போது இவருக்கு இப்படிப்பட்ட எதிர்மறை சூழல்கள், துன்ப நெருக்கடிகள் வருகிற போது அவர் இறைவனிலே அடைக்கலம் தேடுகிறார், இறைவனிலே பற்றுறுதி கொள்ளுகிறார். அதைத்தான் முதல் இறைவசனம் பதிவு செய்கிறது. இரண்டாவது படிநிலையாக இறைவசனம் பதினான்கு செல்லுகிற போது துன்பத்தின் பிடியில் இருக்கிற அவர், பற்றுறுதி கொள்ளுகிற அவர், அந்த பற்றுறுதி நம்பிக்கையாக மாறுகிறது. இறைவனை தேடி செல்லுகிற போது, இறைவனிலே அடைக்கலம் கொள்ளுகிற போது அந்த அடைக்கலம் அவனுக்குள் ஒரு நம்பிக்கையாக உருவெடுக்கிறது. இது இரண்டாவது படிநிலை. முதல் நிலை அடைக்கலம் தேடுகிறார். இரண்டாவது நிலை அந்த பற்றுறுதி அல்லது அடைக்கலம் அவனை நம்பிக்கைக்குள்ளாய் அழைத்து செல்லுகிறது. மூன்றாவது இறைவசனம் இருபத்தொன்றை வாசிக்கிற போது இந்த பற்றுறுதியும் நம்பிக்கையும் இணைந்து நன்றியாக வெளிப்படுகிறது. இந்த திருப்பாடல் முழுவதும் வாசிக்கிற போது நன்றியின் சொற்களை நம்மால் காண முடிகிறது. இவர் இறைவனிலே அடைக்கலம் புகுந்ததால், அவரிலே நம்பிக்கை கொண்டதால் ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாக, இதோ பெற்றுக்கொண்ட நன்மைகளின் காரணமாக நன்றி பண் பாடுகிறார். இது மூன்றாவது படிநிலை. நான்காவது படிநிலை இறைவசனம் இருபத்தி மூன்றை வாசிக்கிற போது தெரியும். இந்த பற்றுறுதி, நம்பிக்கை, நன்றி இவையெல்லாம் இணைந்து உச்சகட்டமாய் அன்புக்கு அழைத்து செல்லுகிறது. அவரை அன்பு செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அழைத்து செல்லுகிறது. ஆக துன்பத்திலே, எதிர்மறை சூழல்களிலே, நெருக்கடிகளின் மத்தியில் இருக்கிற ஒருவர் இறைவனிலே அடைக்கலம் கொள்வதாகவும், அந்த அடைக்கலம் நம்பிக்கைக்கும், அந்த நம்பிக்கை நன்றிக்கும், இந்த மூன்றும் இணைந்து அந்த இறைவனிலே தணியாத ஒரு அன்பை பெற்றுக்கொள்வதற்கும் உதவி புரிவதாக நம்மால் காண முடிகிறது.
அதே போல இந்த பாடல் எந்த வகையை சார்ந்தது என்பது இன்றும் ஐயத்துக்குரியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதிமூன்றை வாசிக்கிற போது இது ஒரு புலம்பர் பாடல் என புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதே இறைவசனங்கள் ஏழு மற்றும் எட்டு, இறைவசனங்கள் பத்து மற்றும் இருபதை படிக்கிற போது ஒருவேளை இது செய்நன்றி பாடலோ என்று புரிந்து கொள்ள தோன்றும். அல்லது இறைவசனங்கள் இரண்டு முதல் ஐந்து மற்றும் பதினான்கை வாசிக்கிற போது இது நம்பிக்கையின் பாடலா என்று யோசிக்க தோன்றும். ஆனால் செய்நன்றி பாடலா, நம்பிக்கையின் பாடலா, நன்றியின் பாடலா, புலம்பர் பாடலா என்பது இன்று வரை ஐயத்துக்குரியதாக இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம், துன்பத்திலிருந்த ஒரு அடியார், எதிர்மறை சூழல்களில் பிடிபட்டிருந்த ஒரு அடியார் இறைவன் தனக்கு கொடுத்த விடுதலைக்கு நன்றி சொல்வதுதான் ஒரு முதலும் முடிவுமான ஒரு சிந்தனை என்பதுதான் அங்கே புலப்படுகிறது. அதே போல எரேமியா இறைவாக்கினர் பயன்படுத்துகிற நிறைய இறை சொற்றொடர்கள், நிறைய வார்த்தைகள் இந்த திருப்பாடலிலே இருக்கிறது. ஒருவேளை திருப்பாடல் ஆசிரியரிலிருந்து அவர் அதை தனக்கென்று பயன்படுத்தி கொண்டாரா, அல்லது எரேமியா இறைவாக்கினரிடமிருந்து இவர் பயன்படுத்தி கொண்டாரா என்பதும் ஐயத்துக்குரியதாக இருக்கிறது. ஆனால் எரேமியா இறைவாக்கினருடைய வார்த்தைகள் பல இந்த திருப்பாடலினுடைய வரிகளை ஒத்திருக்கிறது என்பது மட்டும் உண்மை. எடுத்து வாசித்து பாருங்கள். எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது இறைவார்த்தை, எரேமியா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறைவசனம், எரேமியா இருபதாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த திருப்பாடல்ல இருக்கிற ஒரு வார்த்தையை நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இறை வார்த்தை இருபது, உமது முன்னிலையில் மறைப்பினுள் வைத்துக் கொள்வீர். ஆண்டவர் பாதுகாக்கக்கூடிய நிழலாக இருக்கிறார். துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், எதிர்மறை சூழல்கள், கைவிடப்பட்ட நிலைகளிலே அடைக்கலம் தேடி செல்லுகிற போது நம்மை மறைத்துக் கொள்ளுகிற தெய்வமாய் அவர் இருக்கிறார். இந்த ஒரு சிந்தனை திருப்பாடல் முழுவதுமே பரவி கிடக்கிறது. பாருங்கள், திருப்பாடல்கள் இருபத்தி ஏழு நான்கு மற்றும் ஐந்து இறைவசனம், தம் கூடாரத்தினுள் மறைத்து வைப்பார். திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை ஒன்று, எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கி இருப்பார்கள். திருப்பாடல்கள் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை, உம் ரக்கைகளின் பாதுகாப்பில் எனக்கு புகலிடம் உண்டு. ஆக இறைவன் நம்மை பாதுகாக்கக்கூடிய அரணும் கோட்டையும் கவசமுமாய் இருக்கிறார். அவரிடத்தில் செல்லுகிற பொழுது நாம் மூடி பாதுகாக்கப்படுவோம், நாம் அரவணைக்கப்படுவோம் என்பது இந்த திருப்பாடல் வழியாக நமக்கு வெளிப்படுகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் முப்பத்தி ஒன்று நமக்கு கொடுக்கிற ஒரு சிந்தனை, நம்முடைய வாழ்நாளிலும் கூட இதோ எதிர்மறை சூழல்கள், இதோ நம்பிக்கை இழக்கிற நிலைப்பாடுகள், கைவிடப்பட்ட நேரங்கள், புறக்கணிப்பு என பலவற்றை நாம் அனுபவிக்கலாம். அந்த நேரத்திலெல்லாம் நாம் தஞ்சம் புகுவதற்கு, நாம் புகலிடம் தேடுவதற்கு நமக்கென ஒருவர் இருக்கிறார். உங்களையும் என்னையும் படைத்து பராமரித்து கைவிடாமல் வழி நடத்துகிற தெய்வம் நம் கடவுள். ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே இறைவா, திருப்பாடல்கள் முப்பத்தி மூன்றின் வழியாக ஒரு அடியாரினுடைய பற்றுறுதியும் நம்பிக்கையும் நன்றியையும் அன்பையும் எங்களுக்கு வெளிப்படுத்தினீரே, நன்றி சொல்லுகிறோம். வரும் நாட்களிலே உம்மிடத்திலே அடைக்கலம் புகக்கூடிய ஆழமான நம்பிக்கையையும் துன்பமான நேரங்களில் உம்மை தேடக்கூடிய ஆர்வத்தையும் தாகத்தையும் எங்களுக்கு தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.